வணக்கம் அன்புள்ளங்களே, இன்று நாம் பார்க்க போகிறது அடுத்த அதிசயமான அறிவியல் உண்மை, சயின்ஸ் ஃபேக்ட். நம்ம உடல் ஒவ்வொரு வினாடிக்கும் கோடிக்கணக்கான செல்களை மாற்றிக்கொண்டே இருக்கிறது. நீங்க நினைக்கிறீங்களா நம்ம உடல் ஒரே மாதிரி இருக்குது என்று? உண்மையில் அது அப்படி இல்லை. நம்ம உடல் ஒவ்வொரு நொடியும் தன்னை புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறது. மனித உடல் ஒரு நொடிக்கு சுமார் 25 லட்சம் செல்களை உருவாக்கி பழைய அல்லது சேதமான செல்களை நீக்குகிறது என்று அறிவியல் கூறுகிறது. வணக்கம் அன்புள்ளங்களை, சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இன்னும் செய்யாதவர் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்தவர்கள் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்கள். இது நம்ம உடலின் ரீஜெனரேஷன் பவர், அதாவது தன்னை புதுப்பிக்கும் இயற்கையான திறனை காட்டுகிறது. இதுவே நம்ம உடல் தொடர்ந்து வாழும், தன்னை மறுசீரமைக்கும் ஒரு அதிசயமான உயிரியல் மந்திரம். நம்ம உடல் ஒவ்வொரு நாளும் தன்னை புதுப்பிக்கிறது. தோல் செல்கள் சில வாரங்களில், ரத்தம் சில மாதங்களில், எலும்புகள் கூட சில ஆண்டுகளில் முழுமையாக மாறிவிடுகின்றன. அதாவது நாம் உடலால் தொடர்ந்து புதியவராகி வருகிறோம். இது நம்முள் நிகழும் இயற்கையான மறுபிறப்பு, பயாலஜிக்கல் ரினிவல் ப்ராசஸ். நம்ம உடலில் உள்ள ரெட் பிளட் செல்ஸ் ஒவ்வொரு 120 நாட்களுக்கும் மாறுகின்றன. எலும்பு செல்கள் 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை முழுமையாக புதுப்பிக்கப்படுகின்றன. தோல் செல்கள் வெறும் 2 முதல் 4 வாரத்துக்குள்ள புதிதாக உருவாகின்றன. இந்த தகவல்கள் காட்டுவது மனித உடல் ஒரு நிலையான வடிவம் அல்ல, இது தொடர்ச்சியாக புதிதாக மாறிக்கொண்டே இருக்கும் உயிரியல் அற்புதம். ஒவ்வொரு செல்களும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு மரித்து புதிய செல்களால் மாற்றப்படுகின்றன. இதனால் நம் உடல் புதிதாக மாற்றப்பெற்றுக் கொண்டிருக்கின்றது, தினம் தினம், வார வாரம், வருடா வருடம். இது உயிரின் தொடர்ச்சியான மறுபிறப்பின் அறிவியல் சாட்சி. விஞ்ஞான ரீதியாக நம்ம உடல் முழுவதும் உள்ள பெரும்பாலான செல்கள் 7 முதல் 10 ஆண்டுகளுக்கு புதிதாக மாறிவிடுகின்றன. அதாவது சில ஆண்டுகள் கழித்து நம்முடைய உடலில் பழைய செல்கள் எதுவும் மீதியாக இருக்காது. இதனால் ஒவ்வொருவரும் உயிருடன் மாறிக்கொண்டிருக்கும் புதிய வடிவமாக இருக்கிறோம். இது மனித வாழ்க்கையின் புதுப்பிக்கும் சக்திக்கு மிக சிறந்த சான்று. விஞ்ஞானம் சொல்லும் இந்த உண்மை மறுபிறவி என்ற ஆன்மீக கருத்துக்கு ஒரு அறிவியல் வடிவம். நம்ம உடல் ஒவ்வொரு வினாடியும் கோடிக்கணக்கான பழைய செல்களை மாற்றி புதிய செல்களை உருவாக்கிறது. அதாவது ஒவ்வொரு நாளும் நம்முள் ஒரு புதிய வாழ்க்கை பிறக்கிறது. இதுவே உயிரின் மறுபிறவி, அறிவியலின் மொழியில். நல்ல எண்ணங்களும் நம்பிக்கையும் உடலின் புதிய செல்களுக்கு நேர்மறை ஆற்றலை தருகின்றன. அதனால் மனநிலைதான் நம்ம உடலையும் எதிர்காலத்தையும் உருவாக்குகிறது. ஒவ்வொரு நாளும் நாம் புதிதாய் பிறக்கிறோம். நடந்ததை விடுங்கள், புதிய ஆற்றலுடன் வாழ தொடங்குங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்கள். மேலும் அடுத்த அறிவியல் உண்மையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.